பிளைட்டில் எடுத்துச் செல்லக்கூடாத பொருட்கள் பற்றிய முழு விளக்கத்தை பற்றி பார்க்கலாம். இது ஒரு பயணிக்கு தெரிந்திருக்க வேண்டிய முக்கியமான தகவலாகும். சில பொருட்களை விமானத்திற்குள் எடுத்துச் செல்லக்கூடாது. அவ்வாறு எடுத்துச் சென்றால் அதன் மூலம் பாதுகாப்பு பிரச்சனை அல்லது சட்ட ரீதியான சிக்கல் வரக்கூடும். முதலாவதாக ஆயுதங்கள், கூர்மையான பொருட்கள், கத்தரிக்கோல், குத்துவாள், ரேசர் போன்ற கூர்மையான பொருட்கள், துப்பாக்கி, புல்லட், வெடிபொருட்கள் எதுவும் அனுமதிக்கப்படாது. மேலே சொன்னவை யாவும் ஹேண்ட் லக்கேஜில் இருக்கக்கூடாது. இரண்டாவதாக வெடி பொருட்கள் மற்றும் எரிவாயு பொருட்கள், பட்டாசு, தீப்பெட்டி, lighter, gas cylinder, petrol, kerosene போன்ற எரிபொருட்கள் இவை அனைத்தும் தீப்பரவல் அபாயம் காரணமாக முற்றிலும் தடை செய்யப்பட்டவை. மூன்றாவதாக திரவ பொருட்கள், கேரி பேக்கில் 100 மில்லி அளவை தாண்டிய பாட்டில்கள், திரவங்கள், ஜெல் ஸ்ப்ரே எடுத்துச் செல்லக்கூடாது. உதாரணமாக perfume, lotion, hair gel, toothpaste மேலே உள்ளவை இருந்தால் ஒரு சிறிய 100 ml பாட்டிலாக கிளியர் பிளாஸ்டிக் பேக்கில் வைத்திருக்க வேண்டும். நான்காவதாக மின்சார பொருட்கள், பெரிய lithium battery, power bank, e cigarette போன்றவை செக்இன் லக்கேஜில் வைக்கக்கூடாது. இவை ஹேண்ட் லக்கேஜில் மட்டும் அனுமதிக்கப்படும். ஆனால் அளவு வரம்பு உண்டு. விமான நிறுவனம் கொடுத்திருக்கும் விதிமுறைகளை பார்க்க வேண்டும். ஐந்தாவதாக மற்ற முக்கிய தடை பொருட்கள், chemical liquids, paint thinner, bleaching liquids, pesticides, self defence spray, dry ice, உயிருடன் உள்ள மிருகங்கள், மலர்கள், விதைகள். சமீபத்தில் கூட நடிகை நவ்யா நாயர் அவர்கள் ஆஸ்திரேலியாவிற்கு அரை முழம் மல்லிகை பூ வைத்துக் கொண்டு சென்றதால் 6 லட்சம் ரூபாய் அபராதம் பெற்றார். அடுத்ததாக எதை எடுத்துச் செல்லலாம்? ஆடை, புத்தகம், மொபைல், லேப்டாப் சார்ஜர், மருந்துகள் மருத்துவர் பரிந்துரை செய்திருந்தால் மட்டும், சிறிய அளவிலான உணவுப் பொருட்கள், முக்கிய ஆவணங்கள், பாஸ்போர்ட், அடையாள அட்டை, டிக்கெட். பிளைட்டில் பயணம் செய்யும் முன் உங்கள் விமான நிறுவனம் ஏர் இந்தியா, இண்டிகோ, விஸ்தாரா, ஸ்பைஸ்ஜெட் போன்றவை தளத்தில் பேக்கேஜ் பாலிசி பகுதியை பார்த்து உறுதி செய்யுங்கள். இது உங்களுக்கு தண்டனை, அபராதம் அல்லது தாமதம் ஏற்படாமல் காக்கும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினருடன் பகிருங்கள்.